ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். நான் இன்றைக்கி Meena Vlogsலேருந்து பேசுகிறேன். இன்றைக்கி நம்ம ஒரு சூப்பரான சவ்வரிசி ஹல்வா எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். அதுக்கு ஒரு கப் ஜவ்வரிசி எடுத்துக்கணும். ஒரு ஸ்பூன் கார்ன்ஃப்ளவர் மாவு நம்ம சேர்த்து நம்ம இந்த ஜவ்வரிசி ஹல்வா எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ நம்ம வந்து ஜவ்வரிசி ஒரு ஸ்பூன் இதை எடுத்து லேசாக வறுத்துக்கலாம். இதை நல்லா கலர் மாறாமல் கொஞ்சம் வறுத்துக்கணும். நம்ம மிக்சியில் அரைக்கிறதுக்கு தகுந்த மாதிரி பொறு பொறுன்னு மாவு அரைப்படணும். அதுக்கு தகுந்த மாதிரி நம்ம வறுத்துக்கலாம். கலர் மாறக்கூடாது. அடுப்பை கொஞ்சம் குறைச்சி வச்சுக்கிட்டு நம்ம வறுத்துக்கலாம். இது வந்து ஜவ்வரிசி வந்து மாவு சவ்வரிசி, அதை போட்டுக்கோங்க. நைலான் சவ்வரிசியாக இருந்தால் நம்ம ஊற வச்சு தான் செய்யணும். இது வந்து நம்ம ஊற வச்சு அதை அரைச்சி நம்ம கிளறணும் சுடு தண்ணியில் ஊற்றி. இது ஈஸி. மாவு சவ்வரிசி தான் இதுக்கு நல்லாயிருக்கும். மாவு ஜவ்வரிசியை சேர்த்துக்கோங்க. நான் அதுதான் சேர்த்துருக்கேன். இப்போ நமக்கு நல்லா வறுபட்டுருச்சு. நம்ம அரைப்படணும், அந்த அளவுக்கு நம்ம வறுத்தா போதும், எடுத்துடலாம். இப்போ இது ஆறிடுச்சு. நம்ம இதை மிக்சி ஜாரில் போட்டு அரைச்சிட்டு வந்துடலாம். இப்போ நம்ம மாவு அரைச்சாச்சு. இந்த ஜவ்வரிசியை இதில் போட்டுக்கலாம். இதில் போட்டாச்சு. இதோட நம்ம வந்து கார்ன்ஃப்ளவர் மாவு ஒரு ஸ்பூன் இதையும் மிக்ஸ் பண்ணிக்கலாம். இப்போ இதில் வந்து ஒரு ரெண்டே கால் கப்பு தண்ணி சேர்த்துக்கலாம். ரெண்டே கால் சேர்த்துருக்கோம். இதை நல்லா கலந்து கொடுத்துக்கலாம். நல்லா கட்டி இல்லாமல் முதல்ல கலந்துக்கணும். இப்போ நல்லா நமக்கு ஈவனாக கெட்டியாயிருச்சு. இந்த அளவுக்கு நம்ம கெட்டியாக கரைச்சி வச்சுக்கணும். இது இப்படியே இருக்கட்டும். இப்போ இதில் நம்ம ரெண்டே கால் கப்பு தண்ணி ஊற்றிருக்கிறோம். இது இந்த அதுக்கு பதமாக நல்லா ஊறி இருக்கும். இது இப்போ அது நல்லா ஈவனாக ஊறிடுச்சு. இப்போ இதில் வந்து நம்ம பால் சேர்த்துக்கணும். ஒரு கப்பு, ரெண்டு கப்பு, நம்ம ரெண்டு கப்பு பால் இதில் சேர்த்துருக்குறோம். இதை வச்சு நம்ம ஸ்டவ்வில் கிளற வேண்டியதுதான். இது இப்படியே இதோட நல்லா மிக்ஸ் ஆகி க நல்லா கரைஞ்சி நல்லா ஈவனாக இருக்கும். நம்ம வெறும் தண்ணியை சேர்க்குறத விட இந்த பால் சேர்த்து செய்கிற போது அவ்வளோ டேஸ்ட் இருக்கும். தண்ணி நம்ம ரெண்டே கால் கப்பு வச்சுருக்கோம். ஒரு கப் ஜவ்வரிசிக்கு ஒரு ஸ்பூன் கார்ன்ஃப்ளவர் மாவுக்கு. இப்போ நம்ம பால் வந்து ரெண்டு கப்பு, எந்த கப்பால் எடுத்தோமோ அதே கப்பால். இப்போ இந்த அளவுக்கு இருந்தால் போதும்.
எடுத்து ஊற்றுனா இப்படி இருக்கணும். இப்போ நம்ம அடுப்பில் என்ன செய்யலாம்னு பார்க்கலாம். இப்போ இதில் ஒரு ஸ்பூன் நெய் சேர்த்துக்கலாம். இந்த மாவை நல்லா கலந்து விட்டுட்டு அடுப்பில் எடுத்து அந்த இதில் ஊற்றிக்கலாம். இப்போ அடுப்பை நல்லா ஆன் பண்ணி விட்டுக்கலாம். இப்போ அடுப்பை வந்து கரெக்டான ஒரு மிதமான ஒரு சூட்டில் வச்சுக்கலாம். இப்போ இப்போ இதை வந்து கைவிடாமல் கிளறிக்கணும். பெரும்பகுதி நான்ஸ்டிக்கு இந்த மாதிரி உள்ளதில் போட்டு செராமின் மற்றபடி நான்ஸ்டிக்கு இந்த மாதிரி உள்ள பாத்திரங்களில் போட்டு நீங்கள் பேனில் வச்சு செய்கிறது நல்லாயிருக்கும். கொஞ்சம் கொஞ்சமாக கெட்டியாக வந்துக்கிட்டு இருக்கு பாருங்கள். விடாமல் கிளறணும். கெட்டியாக வந்துக்கிட்டு இருக்கு பாருங்கள். வரட்டும். இப்படி நமக்கு இந்த பதத்துக்கு வந்துடணும். இப்போ வர்ற போது கெட்டியாயிடுச்சு. இப்போ நம்ம வந்து பாருங்கள், நல்லா எடுத்து காட்டுறேன். இப்படி வரணும். இந்த மாதிரி வர்ற போது இதில் ஒன்றே கால் கப்பு வெல்லம், தூள் வெல்லம் போட்டிருக்கேன். இன்னொரு கால் கப்பு இதில் சேர்த்துக்கலாம். இப்போ நம்ம இதை நல்லா கலந்து கொடுக்கணும். அடி பிடிக்காமல் கிளறி கொடுக்கணும். இப்போ இதுதான் பதம். நம்ம கெட்டியான இந்த ப இதில் தான் நம்ம வச்சு நம்ம வேக விடணும். இப்போ லைட்டாக வெந்துக்கிட்டு இருக்கு. எப்போவுமே உங்களுக்கு வந்து சுடு தண்ணி வந்து பக்கத்தில் வச்சுக்கணும். உங்களுக்கு வந்து அப்படி மாவு ஒரு அளவுகள் கொஞ்சம் கூட குறைய கெட்டியாக தெரிகிற மாதிரி இருந்துச்சுன்னா ஒரு கப்பு சுடு தண்ணி சேர்த்துக்கங்க. அவ்வளோதான். இது அப்படியே வேகட்டும். நான் பால் சேர்த்துருக்குறேன். அது அந்த இதில் நல்லா கரெக்டாக தான் இருக்குது. அப்படி உங்களுக்கு தேவைப்பட்டதுன்னா சுடு தண்ணி கொஞ்சம் சேர்த்து வேக விடுங்க. இது வேகட்டும் கொஞ்சம் நேரம். வந்துட்டுருக்கு. அந்த வெல்லம் பாகெல்லாம் எல்லாம் நல்லா மெல்ட் ஆகி அந்த ஒரு இதுக்கு வரும். நான் வேகணும்.
கொஞ்சம் பொறுமையாக செய்யணும், அவ்வளோதான். நம்ம வேகமாக அடுப்பை ரொம்ப எல்லா நேரமும் வைக்க முடியாது. அரை கொஞ்சம் கொஞ்சம் முதல்ல சிம்மில் வச்சா அப்புறம் கொஞ்சம் வேகமாக வைக்கிறோம், அப்புறம் கொஞ்சம் குறைச்சிடணும். ஏன்னா அடி பிடிக்காமல் நம்ம இது பண்ணணும். இப்போ வெந்துகிட்ருக்கு. இப்போ அதில் ஒரு கால் டீஸ்பூன் ஏலக்காய் பவுட்ரு சேர்த்துக்கலாம். பாருங்கள், அந்த அளவுக்கு வந்துக்கிட்டு இருக்குது. ஒட்டாமல் வரணும், அதுதான் மெயின். இப்போ இதில் ஒரு ஸ்பூன் நெய் சேர்த்துக்கலாம். இப்போ நெய் போட்டதுக்கப்புறம் ஒரு ஸ்பூன் அதுக்கப்புறம் இந்த மாதிரி வரும். இவ்வளோதான், இதுதான் பதம். நம்ம இதை எடுத்துக்கலாம். இப்போ அதுக்கு முன்னாடி முந்திரி பருப்பை போட்டுட்டு இறக்கலாம். பத்து முந்திரி பருப்பு உடச்சி வச்சுருக்கேன். நம்ம கூட வேணாலும் போட்டுக்கலாம், நம்ம சௌகரியம்தான். டேஸ்ட் போட போட டேஸ்ட்டு தான். இப்போ நம்ம இது போதும், இதை நம்ம இறக்கலாம். இதில் கொஞ்சமாக நெய் லைட்டாக அப்படியே தடவிக்கலாம். நம்ம அந்த அல்வாவை கொட்டுற போது நல்லாயிருக்கும், ஒட்டாமல் பண்ணாமல். இப்போ இந்த அல்வாவை இதில் ஊற்றிக்கலாம். வாங்க, இப்போ நம்ம வந்து சூப்பராக ஜவ்வரிசியை வச்சு ஒரு அல்வா சூப்பராக செஞ்சு வச்சாச்சு. நீங்களும் இதே மாதிரி செஞ்சு பாருங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கெல்லாம் ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். Okay, bye.